25 வயது இளம்பெண்ணின் வினோத திருமணம், 2 பொம்மைகளுடன் உறவு, 10 குழந்தைகள். உலகம் முழுவதுமா பல வினோத சம்பவங்கள் நடந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதுலயும் வினோதமான உணவு பழக்கங்கள், வினோதமான போக்குவரத்துகள், வினோதமான திருமணங்கள் அப்படின்னு பல விஷயங்கள் இயல்புக்கு மாறா இருக்கும். சில விஷயங்கள்ல அந்தந்த நிலத்தின் பண்பாட்டையொட்டி பழக்க வழக்கம் மாறுபடும். அது மற்ற கலாச்சார மக்களுக்கு வினோதமா தெரியலாம், அவ்வளவுதான். அதே மாதிரி தான் பல விஷயங்களுக்கு பழக்கப்பட்டிருப்போம். அந்த பழக்கத்திற்கு மாற்றாகவோ அல்லது முற்றிலும் வேறாகவோ ஒரு பழக்க வழக்கத்தை பார்க்கும்போது அதை உதாசீனப்படுத்துவதோ அதை கேலிக்குள்ளாக்குவதோ ஏற்புடையதா இருக்காது. இயல்புக்கு மாறா அப்படின்னு நம்ம சொன்னாலும் எது இயல்பு அப்படின்னு நீங்கள் வரையறுப்பீர்கள் அப்படின்றதே நம்மை நோக்கி வரும் கேள்வியா இருக்கும். அந்த வகையில சில பொது நீரோட்ட பழக்க வழக்கத்திற்கு மாறா சிலர் நடந்து கொள்ளும் போது அது பொது ஜனங்களின் கவனத்தையும் ஈர்க்குது. அந்த வகையில் அமெரிக்காவோட மாசசூசெட்ஸ் மாகாணத்துல ஒரு பெண்மணியின் வினோத திருமணம் தான் அனைவரோட கவனத்தையும் கவர்ந்திருக்குது. அதாவது அவங்களோட இணை பேய் பொம்மை, அதுவும் ஒன்றில்ல 2 பொம்மைகளோட அந்த பெண் திருமணம் மேற்கொண்டிருக்காங்க. 25 வயதான ஃபெலிசிட்டி கார்லெக் அப்படின்ற அந்த பெண்மணி தன்னை பொருட்கள் மீதான ஈர்ப்பாரல், அப்ஜெக்டம் செக்ஷுவல் அப்படின்னு தன்னையே அடையாளப்படுத்திக் கொள்றாங்க. அதாவது இவங்க உயிரற்ற பொருள்கள் மீது காதல் கொள்வார்கள் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அவர் பொம்மைகளோட பலதர உறவில இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க ஹாலோவின் பொருட்கள் விற்கும் தளத்துல பார்த்த பொம்மைகளோட காதல்ல விழுந்ததா தெரிவிச்சிருக்காங்க. ஃபெலிசிட்டி கடந்த 6 வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு பெண் பேய் பொம்மையான கெல்லி ரோசியோட தனது முதல் திருமணத்தை மேற்கொண்டிருக்காங்க. தற்போது 6 அடி உயரம் இருக்கிற ஆண் பொம்மையான ராபர்ட்டை ஃபெலிசிட்டி திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்களோட இந்த 2 பொம்மை துணைகளோட 10 பொம்மை குழந்தைகளுடன் வாழ்ந்து வருவது தான் இங்கு குறிப்பிடத்தக்கது. ரேச்சல், லூனா, ஃபில்லி அப்படின்னு மொத்தம் ஃபெலிசிட்டிக்கு 10 குழந்தைகள் தற்போது இருக்காங்க. இப்போது இந்த மூவருமே பீட்டர் அப்படின்னு பெயரிடப்பட்ட 11வது குழந்தைக்காக காத்திருக்காங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஃபெலிசிட்டி தன்னோட ஆண் பொம்மையான ராபர்ட் கிட்ட கடந்த காதலர் தினத்துல ப்ரொபோஸ் செஞ்சிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்குது. பீட்டர் உடனான திருமணம் அவரது தாத்தா மற்றும் முதல் இணையர் கெல்லி மற்றும் அவர்களோட 10 பொம்மை குழந்தைகளின் முன்னிலையில நடைபெற்றிருக்குது. மேலும் ராபர்ட்டை திருமணம் செய்து கொண்ட நிலையில ஃபெலிசிட்டி ஒரு வாக்குறுதியையும் அளித்திருக்காங்க. அதாவது ராபர்ட்டை திருமணம் செய்து கொள்றதுனால கில்லி பொறாமை கொள்ள மாட்டாள் அப்படின்னும் அவங்க இருவரும் நல்ல நண்பர்கள் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க.